நம்ம வீடியோ உங்களுக்கு மெசேஜ் வரணும் நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்கைப் பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதை கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய அறிவாளி ஓரத்தை இருக்கிறான் அவனுக்கு கடவுள் பக்தி ரொம்ப ரொம்ப அதிகம் எப்ப பார்த்தாலும் கடவுளை வணங்குறது இதுவே தான் அவனுடைய வேலையே அடிக்கடி அவன் கோயிலுக்கு போவான் கடவுளை வணங்குறதுக்காக கடவுளை வேண்டிக்குவான் அதுக்கப்புறம் காட்டுக்கு போவான் விறகு வெட்டுவான் அதை கொண்டு போயிட்டு விற்பனை செய்வான் அதில் அவனுக்கு ஓரளவு வருமானம் கிடைச்சிது இப்படியே அவனுடைய வாழ்க்கை நல்ல நிம்மதியாக தான் போயிட்டு இருக்குது அதை வச்சுக்கிட்டு நிம்மதியான வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கான் ஒரு நாள் அதே மாதிரி அவன் காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு நரியை பார்க்கறான் அந்த நரிக்கு முன்னங்கால் ரெண்டுமே கிடையாது ஏதோ ஒரு விபத்துல ரெண்டு காலையுமே இழந்துட்டது போல தாவி தாவி நோண்டி நோண்டி நடந்துகிட்டு இருக்குது அது பாட்டுக்கு ஒரு மனத்தண்டியில் வந்து உட்காந்துருக்குது இத அவன் பார்த்தறான் ஆனா இவனோட மனசுக்குள்ள ஒரு சந்தேகம் இந்த ரெண்டு நரிக்கும்தான் கால இல்லையே அப்படி இருக்கிறப்போ இது எப்படி வேட்டையாடி தன்னுடைய பசிய போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிச்சுக்க ஆரம்பிக்கிறான் இப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இவனுக்கு பின்னாடி ஒரு புலி பதுங்கி நிக்குது இவன் அதை பார்க்கவே இல்லை திடீர்னு உருமுறை சத்தம் கேட்ட உடனே இவன் ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறான் ஆகா ஏதோ ஒன்னு வந்துருச்சாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு திரும்பி பார்க்கறான் அதை பார்த்த உடனே ஒரு புலி வந்தது அந்த புலிய பார்த்த உடனே அப்பாடி நம்ம நான் தப்பிச்சுக்கிட்ட மாட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் அந்த புலியே பார்த்துட்டு இருக்கான் ஆனா அந்த புலி உருமனது வேற எதுக்கும் இல்ல பக்கத்துல வந்து ஒரு மான் நின்றுட்டு இருந்துருக்குது அந்த மான் அடிக்கிறதுக்காக தான் அந்த புலி பதுங்கி நின்று இவன் என்னமோ இவனை அடிச்சு கொள்றதுக்கு தான் வந்திருக்குது என்னமோன்னு சொல்லிட்டு பயந்து போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டான் எது எப்படியோ இவன் நடக்கிறத வேடிக்கை பாக்குறான் அப்போ அந்த புலி என்ன பண்ணிச்சுன்னா ஒரு பெரிய மானை போய் அடிச்சு இழுத்துக்கிட்டு வந்து அதை சாப்பிடுது சாப்பிட்டது போவ மீதிய அப்படியே அங்கேயே போட்டுட்டு போயிடுச்சு இப்போ புலி போனதுக்கு அப்புறம் கால் இல்லாத அந்த நரி இருக்கு அது இதை எல்லாத்தையும் பாத்துக்கிட்டே இருந்துட்டு முல்ல மொல்லமா நொண்டி நொண்டி வந்து மிச்சம் இருக்கிற அந்த மாமிசத்தை சாப்பிட்டுருது திருப்தியா போயிடுச்சு அந்த நரிக்கு இவ்வளவையும் மரத்துக்கு பின்னாடி நின்று ஒளிஞ்சு நின்று நம்ம ஆளு கவனிச்சு பாத்துக்கிட்டு இருக்கான் இப்போ அவன் யோசிக்க ஆரம்பிக்கிறான் ரெண்டு காலும் இல்லாத ஒரு வயசான நரிக்கே இந்த ஆண்டவன் சாப்பாடு போடுறான் அப்படி இருக்கிறப்போ தினமும் நாம கோயிலுக்கு போறோம் கும்பிடுறான் நமக்கு சாமி சாப்பாடு போடாதா என்ன கண்டிப்பா நமக்கு சாப்பாடு போடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இதுல வர நமக்கு கடவுள் பக்தி அதிகம் இல்லையா அப்படின்னு இவனாவே வந்து மனசுக்குள்ள கற்பனை பண்ணிக்கிறான் நாம எதுக்கு இனிமேல் அனாவசியமா வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்படணும் எதுக்காக வேறு சிந்தி வரவு வெட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிடறான் இதுக்கப்புறம் அவன் காட்டுக்கே போறது கிடையாது கோடாலிய தூக்கி எரிஞ்சுப்பிட்டான் பேசாம ஒரு மூலையில போய் உக்காந்துக்கிட்டான் அப்பப்போ மட்டும் கோயிலுக்கு போயிட்டு வருவான் முன்னாடி எல்லாம் அடிக்கடி கோயிலுக்கு போவான் சாமிய வேண்டுவான் இப்போ எப்பயாச்சும் ஒரு தான் வந்து கோயிலுக்கு போறான் இப்படியே வந்து பாத்தீங்கன்னா இவன் கடவுள் நம்மள வந்து காப்பாத்துவாரு அவர் நமக்கு வேண்டிய சாப்பாட்டை வந்து கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கிட்டு இருக்கான் கண்ணை மூடிக்கிட்டு கோயில் மண்டபத்திலேயே ஒரு தூண்ல சாஞ்சி உக்காந்துகிட்டான் இப்படியே இவனுக்கு ஒவ்வொரு நாளா போயிட்டு இருக்குது சாப்பாடும் வந்த பாடு இல்ல இவனோட பசியும் போன பாடு இல்ல இவன் பசியால ரொம்ப வாடி போயிடுறான் உடம்பு துரும்பா இழைச்சு போயிடுச்சு எலும்பும் தோலுமா ஆயிட்டான் முன்னாடி எல்லாம் கோயிலுக்கு வருவான் விறகு வெட்டுவான் சம்பாதிப்பான் அதை வச்சு நல்லா சாப்பிடுவான் நல்லா கட்டு மஸ்தா இருப்பான் ஆனா இப்போ அது எல்லாமே போயிடுச்சு உழைக்கிறதும் கிடையாது சாப்பாடும் கிடைக்கிறது கிடையாது அதனால ரொம்ப இழைச்சி போயிட்டான் ஒரு நாள் ராத்திரி நேரம் கோயிலில் யாருமே இல்லை இவன் மெதுவாக போயிட்டு போய் அந்த மண்டபத்தில் போய் உக்காந்துட்டு கண்ணை மூடிட்டு இருக்கான் சரின்னு சொல்லிட்டு மெதுவாக கண்ணை திறந்து வந்து கடவுளை வந்து பார்க்கறேன் அந்த நேரம் கடவுளை வந்து இவனுக்கு காட்சி கொடுக்குறாரு ஆண்டவா என்னோட பக்தியில் வந்து உனக்கு என்ன நம்பிக்கை கிடையாதா நான் இப்படியே பட்னி கிடந்து சாக வேண்டியது தானா காட்டில் அந்த நறுக்கி புளி மூலமாக சாப்பாடு போட்டியே அதை பார்த்துட்டு தானே நான் இங்கே வந்தேன் என்ன இப்படி தவிக்க விட்டுட்டியே இது நியாயமா உனக்கு நான் என்ன குறை வச்சேன் உன் கோயிலுக்கு வந்து உனக்கு பூஜை பண்ணுவேன் உன்கிட்ட நான் பக்தியோட தானே இருந்தேன் இதுவா ஒரு கடவுள் வந்து மனசனுக்கு செய்யற நன்றி கடன் ஏன் இப்படி எனக்கு துரோகம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேக்குறான் இவன் இப்போ கடவுள் மெதுவா கண்ணத்திறந்து என்ன சொல்றாராம் நீ பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது வந்து அந்த கிட்ட இருந்து புலி மாதிரி உழைச்சி சாப்பிட்டு மிச்ச மீதிய இல்லாதவங்களுக்கு வந்து தானமா கொடு அதுதான் வந்து நீ கத்துக்க வேண்டியது அதை விட்டுட்டு சோம்பேறித்தனமா உக்காந்து தனக்கு சாப்பாடு கிடைக்கும்னு சொல்லிட்டு நரிய மாதிரி நீ ஆசைப்படாத நரிக்கு ரெண்டு கால் கிடையாது அதனாலதான் அதுக்கு சாப்பிட்ற மாதிரி நான் வழிவகுச்சேன் உனக்கு ரெண்டு கையும் காலும் நல்லா தானே இருக்கு நீ நல்ல அறிவாளி தானே காட்டுல போய் வேலை செய்வல்ல அதை ஏன் நீ விட்ட நீ உன்னோட வேலைய தரமா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்க இருந்து சொல்றாராம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக நாம் கொடுப்பதை தவிர்க்க கூடாது இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்